தமிழனின் பெருமையை பறைசாற்றும் விதமாக மாமன்னர் ராஜேந்திர சோழனுக்கு சிறப்பு நாணயம் வெளியிட்ட பிரதமர் நரேந்திர மோடிக்கு பொதுமக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி வருகை புரிந்தது தங்களுக்கும் தமிழ் மண் பெருமையாக உள்ளதாக மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
சைவ நெறியின் கோட்பாட்டின் பிரகாரம் ஐயா மோடி ஐயா நம்மளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சித்தாந்தத்தை சொல்லிக் கொடுத்து சென்றிருக்கிறார். இந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் ராஜேந்திர சோழனுடைய இன்னும் அடையாளங்கள் மிகப்பெரிய அளவில் வளர இருக்கிறது. மக்களுடைய கவனங்கள் எல்லாம் பக்தியின் பக்கமாகவும், பக்தி மட்டுமில்லை சித்தாந்தங்கள், அதாவது தமிழக கலாச்சாரத்தை ஒன்று கூட்டி இன்னும் அடுத்தடுத்து இடங்களை நம்ம அடைவதற்கு நாம் தகுதி பெற்றிருக்கிறோம், பக்குவம் பெற்றிருக்கோம் என்பதனுடைய அடையாளத்தை இன்னும் உறுதிப்படுத்தி சென்றிருக்கிறார்.
நம்மளுடைய சிலைகள் நிறைய கண்டுபிடிக்கப்பட்டது அவர்களுடைய ஆட்சியில் அது அப்படின்றதான் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமே இல்லை, அடுத்தது இப்ப நம்ம ராஜேந்திர சோழருக்கு சிலை வைக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது நம்ம தமிழர்களுக்கெல்லாம் பெரிய ஒரு பெருமை சேர்க்கும் வண்ணமாக நமது பாரத பிரதமர் மோடி ஐயாவுடைய வருகை இருந்ததை நினைச்சு பெருமைப்படுறேன்.
நம்மளோட மேதகு பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் வந்து மன்னருடைய நாணயத்தை திறந்து வச்சதை மிகப்பெரிய ஒரு பெருமையா நினைக்கிறோம். எங்களோட தமிழகத்திற்கும் இந்த டெல்டா மக்களுக்கும் ஒரு பெரிய ஒரு பெருமையா நினைக்கிறோம். இதுக்கப்புறம் இன்னும் கங்கை கொண்ட சோழபுரம் வந்து உலக அளவுல ரொம்ப பிரபலமாக போகிறது.
இந்த தமிழ்நாட்டுக்கு, தமிழ் கலாச்சாரத்துக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கலை கோயில்கள் தான். அந்த கலை கோயில்களை பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் இருக்கும். ஸோ அது வந்து ஆல்ரெடி நம்மளோட தமிழ்நாட்டை பற்றி பறைசாற்றும். இருந்தாலும் இப்போ மோடிஜி வந்ததுனால இந்த கோயில்களுக்கெல்லாம் திருப்பி இன்னும் கொஞ்சம் பெருமை சேர்க்கிற விதமாக இருக்கு. இது வந்து உலக லெவலில் ஈஸியாக எல்லாருக்கும் போய் சேர்றதுக்கு நம்ம இது வந்து ஒரு விளம்பர பலகையாக கூட இருக்கிறோம். இங்கே வந்து ராஜேந்திர சோழனோட அந்த நாணயத்தை வெளியிட்டதுனால எங்களுக்கும் அது பெருமையா இருக்கு. இந்த ஊர்ல இருக்க, இந்த மண்ணில் இருக்கிற இந்த மக்களாகிய நாங்கள் வந்து ரொம்ப பெருமைப்படுறோம்.
இந்த கங்கை நீரால் அபிஷேகம் செய்து இந்த 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கோயிலை ஸ்தாபித்து தனது தந்தை வழியில் ஸ்தாபித்தார். தமிழனின் பெருமையை பறைசாற்றும் விதமாக இன்று திரு மோடிஜி அவர்கள் வந்து சென்றது உலகம் பூராகவும் உள்ள தமிழருக்கு மிகப்பெரிய பெருமையாகும்.
இந்திய வரலாற்றிலே இந்த அரியலூர் மாவட்டத்துக்கு உலக அளவில் பறைசாற்றிய கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வருகை தந்த நமது பாரத பிரதமர் இந்த மாவட்ட மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் ஒரு பெருமை தேடி கொடுத்திருக்கார். அதுக்கெல்லாம் எங்களோட பெரிய கோடான கோடிகள்.